பொதுவாகவே மீனவ மக்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் சின்ன வயசுலேயே கடல் தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இதில் விதிவிலக்கே கிடையாது. நான் வந்து அந்த வகையில் தொழில் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு 6 வயசு இருக்கும். முத முத எங்கள் அப்பா கூட தான் கடலுக்கு போயிருந்தேன். முதல் கோணலே முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்கிற மாதிரி முதல் நாள் போயிருக்கும் போதே படகு கவிழ்ந்துருச்சு. அப்பா தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க. ஒரு சின்ன படகு தான். அதில் நான் மட்டும் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன். அதுக்கு நைட்டு நேரம் செக்கல்னு சொல்கிற ஒரு தொழிலுக்கு போயிருந்தோம். நைட் நேரம் போய் வலை விட்டு வலை முடுக்கும்போது வலை வந்து பாரில் கொழுவி டைட்டாக பிடிச்சி இழுக்கும்போது அத்துருச்சு. அக்கும்போது பேலன்ஸ் பத்தாமல் அப்பா வந்து தண்ணியில் விழுந்துட்டார். அந்த நேரம் நான் ஒத்தாலும் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தேன் ரொம்ப நேரமாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீஞ்சி வந்து அப்பா வந்து வத்தையில் ஏறி அதுக்கப்புறம் வலையை வெட்டி விட்டுட்டு கரையை வந்து சேர்ந்தோம். இதோட பாதிப்பு எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்துச்சு. ஒரு 3-4 வருஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் மறுபடி கடலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது மறுபடியும் எனக்கு 8 வயசாக இருந்துச்சு. ஒரு 3 வருஷம் அந்த பாதிப்பு என்னை விட்டு போகவே இல்லை. கடலுக்குள்ளே போனாலே வத்தைகள் தாண்டு போயிடும், படகுகள் தாண்டு போயிடும், நம்மளாம் தப்பிச்சு வர முடியாது, ஏற்கனவே தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் எனக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா கரவலை அப்படின்னு சொல்கிற ஒரு தொழிலுக்கு தான் ஒரு 8 வயசுக்கு மேலே போனேன். 8 வயசுலேருந்து ஒரு 16-17 வயசு வரைக்கும் கரவலையில் தான் தொழில் பண்ணேன். அப்போ நான் படிச்சுட்டு இருந்தேன். 12வது வரைக்கும் படித்தேன். 8வதுலேருந்து 12வது வரை படிக்கிற வரைக்கும் நான் அந்த தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வேறு வேறு தொழில் கிடைக்காம மறுபடியும் வந்து கடல்லே விழுகிற மாதிரி ஆயிடுச்சு. கரவலை இழுக்கிறதுனாக்கா தண்ணிக்குள்ளே போகிறதில்ல. தண்ணிக்குள்ளே பெரியவங்க போய் வலையை வச்சுட்டு திரும்பி வந்துருவாங்க. கரையில் 2 பக்கமும் கயிறு இருக்கும். அந்த கயிறுகளை பிடிச்சி இழுத்து கடலில் வச்ச மடியை வந்து கரை சேர்க்கணும். கரை சேர்க்கும் போது மீன் கிடைக்கும். அப்போ வந்து ஒரு 20 ரூபா இல்லைனாக்கா 15 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, மீனவ மக்கள் பொதுவாகவே என்னென்ன கஷ்டங்கள்லாம் படுறாங்க அப்படிங்கிறத பற்றி என்னோடய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை வச்சு கொஞ்சம் ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறேன். ஆர்வம் இருக்கிறவங்க பாருங்கள். இது வந்து ஒரு ரெவென்யூவுக்காக பயன்படுத்துகிற சேனல் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ இல்லை எனக்கு என்னென்ன பொருள்கள் கிடைக்குதோ அதை வந்து நான் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த சேனலே ஆரம்பித்தேன். அதனால் இந்த சேனலை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக என்னோடய கதைகளை சொல்ல முடியுமோ சொல்லிட்டு வரேன். மறக்காமல் பாருங்கள். எதற்காக இவ்வளோ கதை சொல்கிறேனாக்கா, இந்த கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பொருளுக்கு பேர் எனக்கு தெரியவே இல்லை. இந்த உயிரினம் என்ன பேர் என்ன பொருள்னே தெரியலை. அதனால தான் இவ்வளோ கதைகள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை அடுத்தடுத்து தெரிஞ்சுனாக்கா நான் கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன்.